அவர்கள் உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து நாங்கள் வந்து WHO விலகிக் கொள்கிறோம் என்று கூறியிருக்கிறார். இது மிகுந்த வருத்தத்தை அளிக்கின்றது. மிகப்பெரிய உலக சுகாதார நிறுவனம் என்பது, WHO என்பது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், மிக முக்கியமான அமைப்பாக இருக்கின்றது. கொரோனா போன்ற பேண்டமிக் வருகிறது. இப்பொழுதும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. கிளைமேட் சேஞ்சஸ் போன்ற சூழலியல் பிரச்சனையின் காரணமாக உலகம் பூரா திடீரென்று வெள்ளம், திடீரென மழை, மிகப்பெரிய வறட்சி எல்லாம் ஏற்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான தொற்று நோய்கள், கொள்ளை நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஒரு நிறைய டெவலப் ஆயிருக்கு. ஸோ ஃப்ளைட்லேருந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு மிக விரைவாக செல்லப்படுகின்ற காலகட்டத்தில் ஒரு நாட்டில் வருகின்ற நோய் மிக விரைவாக பல நாடுகளுக்கு பரவி அது கொள்ளை நோயாகவும் பல நாடுகள் ஒரே நேரத்தில் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. பல நாடுகள் இது மாதிரியான நோய்கள் தாக்கத்தினால் அவர்களுடைய பொருளாதாரமே பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. இந்த நேரத்தில் உலக சுகாதார நிறுவனத்துடைய பங்கு மிக முக்கியமானது. அப்பொழுது மிக வளர்ச்சியடைந்த நாடாக கருதப்படுகின்ற அமெரிக்கா போன்ற நாடு, அந்த ட்ரம்ப் அவர்கள் உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து நாங்கள் வெளியேறுவோம் என்று கூறியது வந்து மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. அவருடைய கண்டனத்துக்குரியதாகவும் இருக்கின்றது. உடனடியாக அவர் தனது முடிவை மாற்றிக்கொண்டு உலக சுகாதார நிறுவனத்தில் தொடர்ந்து அமெரிக்கா இருந்து இந்தியா உட்பட எல்லா நாடுகளும் உறுப்பினராக இருக்கின்ற உலக சுகாதார நிறுவனத்தை வலுவடைய செய்து இன்றைய தேவைக்கு உலக சுகாதார நிறுவனத்தை வலுவடைவதற்கு அவசியத்தை உணர்ந்து உடனடியாக அவர் தன் முடிவை மாற்றிக்கொண்டு உலக சுகாதார நிறுவனத்தில் அமெரிக்கா தொடர்ந்து பங்காற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.